வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஜவ்வரிசி கேரட் வத்தல் எப்படி போடலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? முதல் நாள் ராத்திரியே சின்ன ஜவ்வரிசி அரை கிலோ எடுத்துட்டு அதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கும்போது ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கும். இப்போ நாம் வத்தலுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கலாம். ஊறின ஜவ்வரிசியோட துருவின கேரட் ஒரு கப்பும், பச்சை மிளகாய் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணது ஒரு 5-6 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஜீரகமும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடிகனமான பாத்திரத்தில் 4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே 1 லிட்டர் தண்ணி ஊற வைக்கிறதுக்கு எடுத்துட்டோம். நம்ம அரை கிலோ ஜவ்வரிசிக்கு, சிறு ஜவ்வரிசிக்கு 5 லிட்டர் தண்ணி, அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நம்ம தேவைப்பட்ட அளவு உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதில் ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசியை போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் கலந்து விடணும். இப்போ இதில் நாம் துருவி வச்சுருக்கிற கேரட்டும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போது அரைச்ச பச்சை மிளகாவையும் சேர்த்து கலந்துடலாம். நல்லா ஊறி இருக்கிறதுனால நல்லாவே வெந்துடும். அடி பிடிக்காமல் கலந்துகிட்டே இருக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் நாம் ஜீரகம் சேர்த்து மறுபடியும் கலந்து விட்டுடலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு, எல்லாமும் நல்லாவும் கலந்துடுச்சு. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் எலுமிச்சம் ஜூஸ் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு முறை கலந்துடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா ஆற வைக்கணும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நாம் வெயிலில் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எதனா போட்டு வட்டம் வட்டமாக ஊற்ற வேண்டியது தான். நல்ல வெயிலில் இருக்கும்போது அது நல்லா காஞ்சிடும். நம்ம திக்காக இருக்கிறதுனால ஊற்றும்போது கனமாக தெரியும். நமக்கு சன்னமாக வேணும்னா லேசாக மேலே தேய்ச்சி விடலாம். இப்போது சாயங்காலம் நல்லா காஞ்சிடுச்சு. அதை நாம் லேசாக பிரித்து எடுத்தோம்னா அழகாக வந்துடும். பிளாஸ்டிக் ஷீட்டில் ஊற்றுறதுனால ஈஸியாக எடுக்க வரும். ஆனால் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நாம் வத்தல் ஊற்றணும். எல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் நல்லா வெயிலில் வைக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா காஞ்சதுன்னா சூப்பரான வத்தல் ரெடி ஆகிடும். இது ஒரு வருஷமும் கெடாமல் இருக்கும். தேவைப்படும் போது அளவுக்கு எடுத்துக்கிட்டு எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டோம்னா நல்லா அழகாக பொரிஞ்சு வரும். இது நமக்கு சாதத்துக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் வெறுமனே கூட சாப்பிடுவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.